பேரவைத் தலைவர் விடை. வடக்கு ஒன்றியம் வில்வனூரில் உள்ள வசிஷ்ட நதியின் குறுக்கே தடுப்பணை அமைப்பதற்கு முதல்நிலை ஆய்வு செய்ததில் இத்திட்டத்தளம் தடுப்பணை அமைக்க ஏதுவாக உள்ளது. இது இது நிலத்தடி நீர் உறிஞ்சல் வகையில் வகைப்பாட்டில் நீர் உறிஞ்சுதல் வகைப்பாட்டில் அதிநுகர்வு பகுதியாகவும் ஓவர் எக்ஸ்பால்டேட் நிலத்தடி நீர் செறிவூட்டும் மண்டலத்தில் ஹைலி ஃபேவரபிள் ஃபார் ரீசார்ஜ் மண்டலத்தில் அமைந்துள்ளதால் விரிவான தள ஆய்வு செய்து மதிப்பீடு தயாரிக்கப்பட்டு முன்னுரிமை அடிப்படையில் நிதி நிலைமைக்கேற்ப நடவடிக்கை எடுக்கப்படும். பேரவைத் தலைவர் அவர்களே, இப்படி ஏற்பட்ட உடைப்புகள் சரி செய்வதற்கு இரண்டு விதமாக நாங்கள் செய்கிறோம். ஒன்று தற்காலிகமான பணிகள், இன்னொன்று நிரந்தர பணிகள். மாண்புமிகு உறுப்பினர் அவர்கள் குறிப்பிட்ட அந்த திட்டம் எந்த வகையில் வருகிறது என்று தெரியவில்லை. ஆனாலும் உறுப்பினருக்காக அதை நிரந்தர பணியாக முடித்து தருவதற்கு வேண்டிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
அமைச்சர் அவர்கள்.
தடுப்பணை உடைஞ்சி அஞ்சு பேர் அடிச்சுக்கிட்டு போயிடுச்சுன்னா அது பெருசாக அது ஆச்சரியமாக இருக்கு. ஏன்னா தடுப்பணையில் எவ்வளோ தண்ணி நிற்கும், அதில் எவ்வளோன்னு எனக்கு தெரியும். ஒரு ஆளை ஒன்றை கூட அடிச்சுட்டு போகாது, ஆனால் அஞ்சு பேர் அடிச்சுட்டு போயிடுச்சுன்னு சொல்கிறீங்க. பட் இருந்தாலும் அப்படி சொன்னால் தான் அந்த வெயிட்டாக இருக்குன்றதுக்காக சொல்கிறீங்க. உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும்.